நம்ம வழிகாட்டுதல் சின்ன சின்ன பசங்க எல்லாம் நல்லா படிச்சு வேலைக்கு போகணும் எனக்கு என்னுடைய விருப்பம் என்னுடைய ஆசை என் தம்பிகள் என் தங்கைகள் எல்லாம் நல்லா படிக்க வேண்டும் படிச்சு வேலைக்கு போகணும் சுயமரியாதை வாழ வேண்டும் சுயமரியாதை வாழ வேண்டும் அது நிச்சயமா நடக்கலாம் நடக்கும் அதற்கு நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக செயல்பட்ட போதும் மக்கள் எல்லாம் வெறுப்பில் இருக்கிறாங்க

பிரணாய் பாட்டாளி கட்சி ஏதோ ஒரு ஜாதிக்காக இல்ல எல்லா சமுதாயத்திற்காக எல்லா மனத்திற்காக எல்லா மனத்திற்காக தொடங்கப்பட்ட கட்சி எல்லாம் நமக்கு வேண்டும் எல்லாம் ஆதரவு வேண்டும் அந்த வகையில தான் சமூக நீதிக்காக என்று மருத்துவர் ஐயா இந்தியாவிலே பாத்தீங்கன்னா சமூக நீதினா மருத்துவர் ஐயா அவர்கள் அதெல்லாம் நீங்க உங்கள் மனதிலே வையுங்கள் நிச்சயமாக நான் சமீபத்தில் கூட சொல்லிட்டு வந்தேன் இன்னும் ஒரு கிட்டத்தட்ட போன மாசம் பாத்தீங்களா தருமபுரியில நீ பாதி பேர் வந்திருப்பீங்க நீங்க

மனதிலே வகைங்க நான் கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் ஆதங்கமா நான் பேசியிருப்பேன் எனக்கு எனக்கு ஏன்னா தினம் பேசுறப்போ எனக்கு என்னடா எவ்வளவு காலமா இப்படி பேசணும் எவ்வளவு காலமா கெஞ்சணும் எவ்வளவு காலமா மற்றவங்கிட்ட நம்பி இருக்கணும் இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டிய அதிகாரம் நம்ம கையில வந்துடுச்சுன்னா அழகா செஞ்சுட்டு போகலாம் ஆசையா செஞ்சுட்டு போகலாம் ஏன்னா இவ்வளவு காலமா சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தி ஆறு ஆண்டு காலம் ஆகிறது எழுபத்தாறு ஆண்டு காலம் ஆகியும் இந்த நிலையில இருக்கிறோம்

இந்த மாவட்டத்தில் உள்ள எந்த கிராமத்துல எந்த ஒன்றியத்துல எந்த பிரச்சனை இருக்கிறது அது என்ன தீர்வு இருக்கிறது இந்த அன்புமணி ராமதாஸுக்கு நல்லா தெரியும் அந்த ஆலகத்தில் தான் சொல்றேன் நாம் முன்னேற வேண்டும் என்றால் நாம் ஆள வேண்டும் அதற்கு நேரம் வந்துவிட்டது காலம் வந்து விட்டது இந்த பெருமைக்க நம் கட்சி கொடி நம் சங்கத்தை கொடி ஏற்றுவதில் எனக்கு மிகுந்த பெருமை நம் அலுவலுக்கு திறந்து வைப்பதில் எனக்கு மிகுந்த பெருமை இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடத்தி விட்டு தெரிவித்து நன்றியோடு அமர்கின்றேன் வணக்கம்